மக்களே, நம்ம எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த Wildcard என்ட்ரி வரவு வருகிறார்கள் அப்படின்றது தான். இதுல குறிப்பா நமக்கு ஒரு விடிவு காலம் வைல்டு கார்டு மூலியமா தான் இருக்கும்ன்றதை நானும் நம்புறேன், நீங்களும் நம்புறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள இருக்கிறதெல்லாம் நம்ம அந்த மாதிரி இருக்குது, அதுங்களை சமாளிக்கிறதே நமக்கு ஒரு பெரும் கஷ்டமா இருக்கு. நீங்க கூட பரவாயில்ல, நான் லைவ் அப்டேட் இதெல்லாம் போறதால என் நிலைமையை யோசிச்சு பார்க்கும்போது எனக்கே பரிதாபமா தான் இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்க மக்களே. ஸோ நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதை மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ வைல்டு கார்டு இந்த வாரம் வரப்போறாங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். போன வாரமே வராங்களா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருந்தது. அதுல குறிப்பா நம்ம நேம் லிஸ்ட்டை கூட ரிவீல் பண்ணியிருந்தோம். திவ்யா கணேஷ், அமித் பார்கவ், அப்புறம் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அப்படின்ற நாலு பேரோட பேர் நம்ம கம்பல்சரி ரிவீல் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா? ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு, திவ்யா கணேஷோட ப்ரோமோ. பட் இந்த வாரம் ப்ரோமோ வரப்போகுதுன்ற அப்டேட் எனக்கு நேத்தே தெரியும், கொஞ்சம் டவுட்ல இருந்தேன். நீங்க பேசாம நான் அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்டு அது நமக்கே பாதகமா போயிருது, என்னது நீங்க சொல்றது வரமாட்டேங்குதே, ஃபேக்கா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மேலேயே திரும்புதா. சரி, அதனால என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் யோசிச்சேன் வருதா இல்லையான்றது பார்ப்போம், நம்ம பாட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேள்வி கேட்பீங்களேன்றதால தான் நான் அதை போடாம வச்சிருந்தேன். பட் ஃபைனலி இன்னைக்கு அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. திவ்யா கணேஷ் வீட்டுக்குள்ள போறாங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன் கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங்கான கேண்டிடேட் தான், உள்ள போனா சம்பவங்கள் இருக்கும் தான். ஏன்னா உள்ள மெஜாரிட்டி ஆஃப் the peoples மக்களுக்கு எதுவும் கனெக்ட் ஆகல, ஃபேவரட் ஆகல. ஆனா இவங்க போனா ஃபேவரட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது அப்படின்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். அது நடக்க போகுது பாருங்க. ஸோ என்ன பண்றாங்க, அந்த ப்ரோமோல என்ன இருக்கு அப்படின்றத பாத்துருவோம். ஹாய், நான் தான் உங்கள் திவ்யா கணேஷ். உங்களுக்கு எல்லாருக்கும் ஜெனியா தெரியும். ஜெனினா யாருன்னு கேட்குறீங்களா? பாக்கியலட்சுமி சீரியல்ல ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அவங்க இதுல குறிப்பா ஹைலைட் என்ன விஷயம் என்னன்னா, மகாநதி சீரியல்லுமே ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. மகாநதி சீரியல்ல இருந்து மூணு பேர் வந்திருந்தாங்க. ஒரு பக்கம் ஆதிரை வெளியே போயாச்சு, கமருதீன் இருக்காங்க. இப்போ திவ்யா கணேஷ் உள்ள போனதுக்கு அப்புறம் உம் கமருதீன் திவ்யா கணேஷ் வேற மாதிரி பல சம்பவங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டென்ட் நமக்கு கிடைக்கும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. Okay, so Bigg Boss season நைன்ல வைல்ட் கார்டா நான் உள்ள போறேன் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி நாங்களே சொல்லிட்டோம் மேடம், அடுத்து டாபிக் வாங்கன்ற மாதிரி. உள்ள வந்து எல்லாரும் பேச்சும் ஃபயரா தான் இருக்கு. யார் அப்படி ஃபயரா பேச்சு பேசுறான்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரோட பேச்சு மட்டும் தான் ஹெவியா கேக்குது, அதுல காதெல்லாம் ரத்தம் வரா மாதிரி கேக்குது அப்படின்றதான் நான் ஃபீல் பண்றேன். நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட்ல? கரெக்ட் தான். காது ஃபுல்லா ரத்தம் வரா மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஆனா செய்யற செயல் தான் ஜீரோவா தான் இருக்கு. எல்லாம் பேச்சு மட்டும் ஃபயரா பேசுறாங்க, மத்தபடி ஒண்ணுமே இல்லையே. பேச்சை தாண்டி என்ன இருக்கு? ஒன்னும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட், ஜீரோவா தான் இருக்குன்ற மாதிரி உடைக்கிறாங்க. வைல்டு கார்டுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதுல ஜீரோவா இல்ல, ஜீரோவை விட எல்லாம் மைனஸ்ல போயிட்டு இருக்கானுங்க. ஜீரோவா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த பாயிண்ட்ல நிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா தாண்டி கீழே மைனஸ் ஒன்னு டூ த்ரீன்ற மாதிரி கீழே போயிட்டு இருக்காங்க. அத மாதிரி பல மோசமான செயல்களும் மோசமான விளையாட்டுகளும் இந்த பிக் பாஸ் வீட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. விடிவு காலமே வைல்டு கார்டு தான், அவங்க வந்து தான் பண்ணணும் போல இருக்கு. அடுத்து எல்லாரும் எல்லாரும் கேம்ல பல முகங்களை கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, பல முகங்கள் வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு பல பேருக்கு இருக்கு அப்படின்றது தான் கரெக்டு தானே? அதை நம்மளும் ஒத்துப்போம். வீட்டுக்குள்ள பல பேருக்கு பல முகங்கள் இருக்கு. ஸோ we are இன்னும் நிறைய பேர் ஓப்பன் அப் ஆகாம அந்த முகமூடி போட்டுக்கிட்டே பல பேரும் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை நம்மளாலையும் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதையும் இவங்க அனலைஸ் பண்ணியிருக்காங்கன்றது பார்க்க முடியுது. ஆனா நான் அப்படி கிடையாது. வீட்டில் இருக்கவங்க எல்லாம் முகமூடி போட்டிருக்கலாம், ஆனா நான் அப்படி கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன், எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு நேராக பேசுற பர்சன் அப்படின்றதான் சொல்லுவாங்க. சரி, பேசுற பர்சன். இதுல வீட்டுக்குள்ள எல்லாரும் வரும்போது முதல்ல இப்படிதான் சொல்லுவாங்க, நான் ஸ்ட்ரெயிட்டா வருவேன் சார், டேரக்டா பேசிடுவேன் சார், இதான் சார் என்னோட வழக்கம்ன்ட்டு. ஆனா அந்த வீட்டுல வந்து அந்த சூழ்நிலை ஒரு மாதிரி பண்ணும். அந்த சூழ்நிலைலாம் தாண்டி நம்ம எப்படி ஷைன் பண்றது தான் முக்கியம். பட் இது வீட்டுக்குள்ள ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன், எல்லாருக்கிட்டையும் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. நமக்கு சாதகமான நபர்களுக்கு மட்டும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, சாதகம் இல்லைன்னா இந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தா தான் பிரச்சனை. பட் அவங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி இருந்துட்டாங்கன்னா she will be the likeable கேரக்டரா மக்கள் மனதுல போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. உள்ள வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த டாக்ஸிசிட்டில இருந்து ரிலீவ் பண்ற மாதிரி பல சம்பவங்கள்லாம் பட்டாங்கன்னா definitely she will be best. அடுத்து எனக்கு ஒரே ஒரு முகம் தான் இருக்கிறது, நான் உள்ள போயிட்டு என்னோட கேமை பிளே பண்ண போறேன், அதுக்கு உங்களோட ஆதரவை தெரிவிங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லிட்டு போறாங்க. பார்ப்போம். எல்லாரும் இந்த சீசன்ல அதிருப்தியோட இருக்காங்க. பல பேர் மன உளைச்சல், நான்லாம் அந்த மன உளைச்சல்ல இருக்கேன். அந்த மாதிரி காண்டையும் வெறுப்பையும் பாக்குற மாதிரி எனக்கு இருக்கு இந்த சீசன்ல. ஸோ இவங்க உள்ள போயிட்டு பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டா வேற மாதிரி தானே இருக்கும். ஏன்னா அதுல இருந்து உள்ள விஜய் சேதுபதி இன்புட் கொடுக்கறத விட வைல்டு கார்டு போய் இப்போ அவங்களோட இன்புட் எல்லாம் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இவ்வளவு கேவலமாடா நடந்துட்டு இருக்கோம், நம்மளோட இமேஜ் இது மாதிரியா போயிட்டு இருக்குன்ற மாதிரி வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு பெரிய பயம் வரும். அதனால கேமோட டைமென்ஷன் மாறலான்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதுல குறிப்பா இந்த வைல்டு கார்டுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. சீசனோட டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்பு எந்த சீசன்லயும் இருக்காத ஒரு வாய்ப்பு சீசன் நைனில் இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு ஓப்பன் அவுட்டா இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க மெஜாரிட்டி ஏட்டர்ஸ் தான் இருக்காங்களே தவிர்த்து சப்போர்ட்டர்ஸ் கம்மி. ஸோ உள்ள போய் இப்போ வெளியே இருந்த அந்த ஏட்டர்ஸ் இதெல்லாம் பார்த்து அவங்க அழகா விஜய் சேதுபதி கேட்காதோ விஜய் சேதுபதி பண்ணாத விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அருமையா கலக்கி டப்பு டப்பு டப்புன்னு அவங்க மேல அடிச்சுட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்றது. ஸோ ஸ்டார்டிங்லேயே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான கூட்டங்களும் தானா சேர்ந்துரும். நாளையிலிருந்து ஒவ்வொரு ப்ரோமோவா வரும், ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். அடுத்த வீடியோல டாஸ்க் முடிஞ்சிருச்சு, அந்த அப்டேட்ல வந்து சேர்றேன். Bye guys.